கழுதையின் தந்திரம். ஒரு வியாபாரி உப்பு வாங்குவதற்காக தன் கழுதையை கடற்கரைக்கு கூட்டிச் சென்றான். போகிற பாதையில் ஓர் ஓடை இருந்தது. திரும்பி வரும்போது கால் தவறி கழுதை ஓடையில் விழுந்தது. தண்ணீரில் உப்பு கரைந்து போனதால் கழுதை எழுந்தபோது சுமையின் கனம் மிகவும் குறைந்திருந்தது. அந்த வியாபாரி கழுதைக்கு அடிபட்டதாக எண்ணி கழுதையை மிகவும் அன்போடு கவனித்துக் கொண்டார். சிறிது நேரம் நிழலில் ஓய்வெடுத்துவிட்டு பிறகு செல்லலாம் என்று கழுதையை ஒரு நிழலில் கட்டி அதற்கு இரையும் கொடுத்தார். கழுதைக்கு மிகவும் ஆனந்தமாக இருந்தது வேலை செய்யாமல் உண்பதற்கு. வியாபாரி திரும்பி போய் இன்னும் கூடுதலாக உப்பை தனது கோணிகளில் நிரப்பிக் கொண்டான். வேண்டுமென்றே கழுதை மீண்டும் விழுந்து தனது பாரத்தை குறைத்து கொண்டது. எனவே அது வெற்றிகரமாக கனைத்தது. வியாபாரிக்கு கழுதையின் தந்திரம் புரிந்து போகவே மூன்றாம் முறையாக கடற்கரைக்கு அதை ஓட்டிச் சென்றான். அங்கே உப்புக்கு பதிலாக கடற்பஞ்சுகளை முன் ஓடையை அடைந்ததும் அதே தந்திரத்தை கழுதை செய்தது. ஆனால் கடற்பஞ்சு தண்ணீரை உறிஞ்சிக் கொண்டு மிகவும் கனத்து போனது. தான் செய்த தந்திரம் தன் மீதே பாயவே கழுதை இரண்டு பங்கு பாரத்தை சுமந்தது. தான் செய்த தவறை நினைத்து வருந்தியது.